S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு ஹெச்எஃப் மாடு மற்றும் ஒரு ஜெர்சி மாடோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த இரண்டு மாடுகளும் என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளோ கறவை திறன் சொல்கிறாங்க, எங்கே இருக்குது, இதை தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள், அப்போ தான் நமக்கும் கொஞ்சம் ஊக்கமாக இருக்கும். முதலாவதாக நாம் இந்த கருப்பு சட்டை ஹெச்எஃப் சினை மாடோட விற்பனை பதிவு பார்க்கலாங்க. இந்த மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு பார்க்கும்போது இது ஒரு இரண்டாம் ஈத்து கருப்பு சட்டை மாடுங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் முகலட்சணம் அவ்வளோ அழகாக இருக்குது மாட்டுக்கு. நல்ல அருமையான முகலட்சணம், நல்ல நைஸ் தோலில், நல்ல தரமான உடல் அமைப்பில், நல்ல பெருமாடாகவே இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த மாட்டோட சினைத்தன்மை அப்படின்னு நாம் பார்த்தோம்னா ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணு என ஒரு வாரம் டைம் பிடிக்கும் அப்படின்றாங்க. இந்த அரை தூக்கலுக்கு மடி எடுக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாரு. இரட்டை வரி மடி அமைப்பு கொண்ட மாடுங்க. அதிக கறவை திறன் கொண்ட மாடாக இந்த மாட்டை தெரிவிக்கிறாங்க மாட்டின் உரிமையாளர். அப்படி என்னப்பா கறவை திறன் சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு நாளைக்கு இருபது லிட்டர் வரைக்கும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. தலைச்சனுக்கே பதினெட்டு லிட்டர் கறந்த மாடு இந்த இரண்டாம் ஈத்துக்கு ஒரு ரெண்டு லிட்டர் கூட்டி ஒரு இருபது லிட்டர் வரைக்கும் தாராளமாக கறவை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நல்ல கலர் பேட்சுங்க, நல்ல நைஸ் தூளில் தரமான உடல் அமைப்பில் நல்ல அழகான முகலட்சணத்தில் இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. நல்லா சரி, இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நம்ம பார்த்தோம்னா சேலம் மாவட்டம் அடுத்த வாழப்பாடியில் சஞ்சய்ன்ற நண்பர்கிட்ட இருந்து விற்பனைக்கு வந்துருங்க. சேலத்துலேருந்து நம்ம எப்பவும் சொல்கிற மாதிரி டிரான்ஸ்போர்ட்டேஷன் அவைலபிள் தாங்க. இரண்டு மாடுகள் விற்பனைக்கு இருக்குது. ஜோடி மாடுகள் எடுக்கக்கூடிய நண்பர்களுக்கு ரொம்பவும் பொருத்தமாக இருக்குங்க. ஒரு ஹெச்எஃப் மாடுனா ஒரு ஜெர்சி மாடு. ஸோ ரெண்டும் மிக்ஸ் பண்ணி பாலை கொடுக்கலாம். இல்லை அதிக கறவை திறனில் மாடு வேணும்னு நினைக்கக்கூடிய நண்பர்களுக்கு நிச்சயம் இரண்டு மாடுகளும் நல்ல பலன் கொடுக்குங்க. காம்பு பாருங்கள், கருங்காம்பும் ரோஸ் காம்பும் கலந்த மாதிரி இருக்குது. மாட்டோட கலருக்கு ஏற்ற மாதிரி காம்பு அமைப்பும் அமைஞ்சிருக்குங்க. சுழி சுத்தம் கொண்ட மாடு, மடிக்குச்சம் கிடையாது. யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் எல்லாமே நல்லா எடுத்துக்குது. நல்ல ஒரு அழகில் சிறந்த மாடாக இந்த மாடு இருக்குது. அதே போல் இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு பார்த்தா ரூபாய் எண்பத்தைந்தாயிரம் ரூபா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தான் நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. இரண்டாவது மாட்டோட டீட்டெயிலை பார்க்கலாம் வாங்க. இந்த மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா இது ஒரு மூன்றாம் ஈத்து கன்று மாடுங்க. நேற்றுக்கு மதியம் அழகான ஒரு காலக்கன்று என்றிருக்கு அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு மாட்டின் உரிமையாளர். மாடு நல்ல சைஸ் மாடுங்க. நல்ல உயரத்தில், நல்ல நீட்டு போக்கில், நல்ல அகலத்தில் இருக்கக்கூடிய மாடாக இந்த மாடு இருக்குங்க. ஒரு ஜெர்சி கிராஸ் மாடு, நல்ல ஃபேட்டஸ்னப் கிடைக்கும். கிளைமேட் நல்லா தாங்கிக்குங்க. ஸோ இந்த மாட்டோட பாலை வந்து இந்த ஹெச்எஃப் மாட்டு கூட மிக்ஸ் பண்ணால் ஒரு ஒரு நார்மல் ஜெர்சி மாட்டோட பால் ஈக்குவலுக்கு அந்த பால் வந்து அந்த ஃபேட் அசனப் கொடுக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
இந்த மாட்டுக்கும் சுழி சுத்தமாக இருக்குது, மடிக்கூச்சம் கிடையாது. யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். நாலு காம்புக்கான ஸ்பேஸ் ரொம்பவும் அற்புதமாக இருக்குங்க. இந்த மாட்டோட கறவை திறன் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு பதினேழு லிட்டர் அளவில் கறவை கொடுக்கும் அப்படின்றாங்க. நேற்றுக்கு மதியம் கண்ணு என்ன மாடு. இந்த மாட்டோட இந்த ரெண்டு மாட்டோட வீடியோவும் நேற்று ஈவினிங்கே அனுப்பிட்டாங்க. நம்மளால் டைம் போதாதனால நம்மளால் வீடியோ போட முடியலைங்க. அதனால் இன்றைக்கி போடுறேங்க. தற்போதைய சூழலே மாடு அருமையாக இருக்குது. நல்ல சத்தையெல்லாம் ஈனி அருமையான மாடாக மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. நீங்கள் நேரில் போய் பார்த்து கறவை திறனை கறந்து பார்த்து விலை பேசி தாராளமாக மாட்டை எடுத்துக்கலாங்க. பதினேழு லிட்டர் கறவை திறன் கேரண்டி சொல்கிறாங்க. தற்போதைக்கு நீங்கள் போய் அந்த சீம்பால் கறந்து பார்த்து ஒன்றுக்கு ரெண்டு வேளை கறந்து பார்த்து கூட மாட்டை எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு. நல்ல வளமான காம்பு, ஆனால் நாலுமே பூ காம்புகள் தான். இதே போல் மாடு ரொம்ப ரொம்ப சாதுவான பொறுமையான குணம் கொண்ட மாடு அப்படின்னு தெரிவிக்கிறாரு. மாட்டோட குணத்துக்கெலாம் அவ்வளோ சூப்பராக இருக்கும், பொறுமையான மாடாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. காலக்கன்றோடு இருக்குங்க. ரெடி பாலுக்கு மாடு தேவைன்னு நினைக்கக்கூடிய நண்பர்களுக்கு இந்த மாடு ரொம்பவும் பொருத்தமாக இருக்குங்க. மொதல் மாடு ஒரு இருபது லிட்டர் கறவைனா இது ஒரு பதினேழு லிட்டர் வரைக்கும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு மாட்டின் உரிமையாளர். ஸோ ஒரு ரெண்டும் சேர்த்து ஒரு முப்பத்தேழு லிட்டர் கறவையில் இரண்டு மாடுகள் இருக்குது. இது நல்ல கிளைமேட் தாங்கக்கூடிய மாடாகவே இந்த மாடு அமைஞ்சிருக்குன்றதில் எந்த சந்தேகமும் கிடையாது. ஸோ லாங் டிரான்ஸ்போர்ட் மாடு எடுக்கக்கூடிய நண்பர்கள் ஜோடி மாடாகவே எடுத்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து வண்டி வாடகைக்கும் நம்ம ரொம்ப ஒரு பத்து ரூபா வந்து மிச்சம் பிடிக்கலாம். சரி, இந்த மாட்டோட விற்பனை விலை என்ன சொல்கிறாங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ரூபாய் எழுபத்தைந்தாயிரம் சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. தாயும் கன்றும் சுழி சுத்தம் தாங்க, அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. ஸோ ரெண்டு மாட்டோ டீட்டெயில் நம்ம வந்து ஓவராலாக தெரிவிச்சிருங்க. கால் பண்ணி பேசி சொல்லக்கூடிய விற்பனை விலையை அனுசரித்து மாட்டை நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். ஸோ இது மாதிரியான உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு இருக்கும் பட்சத்தில் நம்ம S P T Farm YouTube சேனலை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு ரொம்பவும் எளிதாக்கி கொடுத்துடலாம். நன்றி.